39 சுதந்திர போராட்ட வீரர் திரு சுபாஷ் சந்திர போஸினால் உருவாக்கப்பட்ட கட்சி தான் இந்த ஃபார்வர்ட் பிளாக். இந்த ஃபார்வர்ட் பிளாக் என்பது மக்களுக்கு எங்க பிரச்சனையோ அவர்களுக்கு சங்கிலி போக அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய கட்சி தான் இந்த தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி. இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் உறவுகளை நீங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியிலே எண்ணற்ற மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கட்ட வேண்டும். இந்த பகுதியிலே ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடையாது. எண்ணற்ற இளைஞர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு கிடையாது. இங்க வந்து நிறைய பிரச்சனைகள், மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பகுதியிலே தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பான வாய்ப்பினை அளித்த தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவன தலைவர் பாசத்திற்குரிய அண்ணன் உசிலை சிங்கம் வழக்கறிஞர் திரு சங்கிலி அவர்களுக்கும், தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளுக்கும், தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் திரு பி பதிலை செல்வம் அவர்களுக்கும், தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் திரு RK Anand அண்ணன் அவர்களுக்கும் இந்த மனமார்ந்த நன்றியை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு, இந்த கட்சி சுதந்திரத்துக்கு முன்னால உருவாக்கப்பட்ட கட்சி, யாரால உருவாக்கப்பட்டது அப்படிங்கறது நல்லா தெரிஞ்சிருக்கும். இது வந்து அனைத்து சமூக மக்களும் ஒன்றாக இணைந்து பணியாற்ற வேண்டும். இது சாதி கட்சி அப்படிங்கிட்டு வளர குளர இது முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நிறைய பேர் பாக்குறாங்க. அதையெல்லாம் பொருட்டே படுத்தாமல் நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் யாரு என்ன சொன்னாலும் சரி, அவர்களுக்கு எல்லாம் அந்த பேச்சை மறந்துவிட்டு நீங்கள் கட்சி பணியை ஆற்ற வேண்டும். முதலில் புதிதாக பொறுப்பு வாங்கிய நமது கரூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் அவர்கள் அனைவருக்குமே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். முதலில் நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் மட்டுமே இந்த பகுதியிலே களப்பணியை ஆற்ற ஒரு வலு கிடைக்கும். அதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற அந்த ஒற்றுமை இன்னும் நீண்ட கால தொடர வேண்டும். அது மட்டுமில்லாமல் இன்னிய கூடிய விரைவில் தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தோகமலை ஒன்றியத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தக்கூடிய காட்ட வல்லமை பெற்றவர்கள் தான் இந்த பொறுப்பாளர்கள், கரூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து எண்ணற்ற பிரச்சனைகளையும் சவால்களையும் எதிர்கொண்டு இருக்கிறார்கள் இந்த கரூர் மாவட்ட பொறுப்பாளர்கள்.
இந்த பொறுப்பாளர்கள் அனைவருமே ஒரு கட்டத்தில் அடைக்க வேண்டாம், ஒரு சாதி வார ஒரு கட்டமைப்பில் அடைக்க வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். இது சாதி கட்சி கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இது சாதி கட்சி கிடையாது, இது பொதுவான கட்சி. அனைத்து சமூக மக்களையும் ஒருங்கிணைத்து அரவணைப்போடு கொண்டு செல்கின்ற கட்சி தான் இந்த கட்சி. அதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் மேலும் வளர நான் சார்ந்த கரூர் மாவட்ட மலையமான் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் திரு செந்தில் மலையமான் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.